நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சரி, மொபைல் வச்சிருக்கீங்களா?
சோத்துக்கு வழி இல்லாம நான் இங்க வந்து வேலை செய்யறேன். என்கிட்ட எப்படி மொபைல் இருக்கும்?
மேடம், இவங்க ஐடென்டிட்டிலாம் சரியா இருக்கு.
தேங்க்ஸுங்க.
மேடம், இவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டோம். இவங்களை இனி சந்தேகப்பட வேண்டாம்.
Thank you so much.
சரி மேடம், நாங்க போயிட்டு வரோம்.
சரிங்க.
இப்ப சொல்லு சித்ரா, போலீஸ் எதுக்கு வெரிஃபிகேஷனுக்கு வந்தாங்க?
சுமித்ரா, ராணி நமக்கு தெரிஞ்சவ இல்ல. இவ நிலைமைய பார்த்து தான் நாம இவளுக்கு வேலை கொடுத்தோம். Priya சொன்னதுக்கு பிறகுதான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு. நாம காட்டுற கருணை சரியான ஆளுக்கு போய் சேரணும் இல்லையா? அது மட்டும் இல்லாம இவளால நமக்கு எந்த தொல்லையும் வந்துடக்கூடாது.
ஆமா சித்ரா, சரியாதான் சொன்னேன். இப்ப இவளும் நிம்மதியா இருப்பா, நாமளும் நிம்மதியா இருப்போம். ராணி, நீ எதுக்கும் வருத்தப்பட்டுக்காதம்மா.
பரவாயில்லம்மா, எங்களை மாதிரி இருக்கிறவங்கள சந்தேகப்படுறது சகஜம்தான். இப்போ நான் நல்லவன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல, எனக்கு அது போதும்மா.
சரி ராணி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வேலை செய்.
சரிம்மா.
வா சுமித்ரா.
ம்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன வெளிய அனுப்ப பாக்குறீங்களா? என்ன உங்களை மாதிரி முட்டாள்னு நினைச்சிட்டீங்களா? நான் எல்லாத்துக்கும் ரெடியா தான் வந்திருக்கேன். நான் நினைச்ச மாதிரி அந்த குழந்தைய தூக்கிட்டு தான் இந்த வீட்டை விட்டே போவேன்.
சரி.
அச்சச்சோ.
குட்டி
சிச்சி
குட்டி. என்ன தேவராஜ், நம்ம பேத்திக்கு ஹரிணின்னு ரொம்ப அருமையான பேரா வச்சிருக்கோம்.
ஆமாண்ணா, அதுல பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை சீக்கிரம் நடத்தணும்னு சித்ரா சொன்ன போது எங்க எப்படி பண்ண போறாளோன்னு நினைச்சு பயந்தேன். ஆனா ரொம்ப பிரமாதமா பண்ணிட்டான்.
என்னங்க, எங்க சித்ராவை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? அவ எதுலயும் சூப்பர்.
வாங்க மாப்பிள.
மாமா, சரி நாங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்புறோம் மாமா.
என்னப்பா அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்றீங்க? இப்பதானே வந்தீங்க, இன்னொரு 2 நாள் இருந்துட்டு போலாம்ல.
ஐயோ இல்ல பெரியப்பா, வீட்ல எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. நாங்க கண்டிப்பா போயே ஆகணும்.
என்னம்மா கண்ணா?
ஏ கல்லு, என்ன நீ? பெரியவங்க எல்லாம் ஒரு 2 நாள் இருந்துட்டு போன்னு சொல்றாங்க, நாம ஒரு 2 நாள் இருந்துட்டு போலாம்ல? இல்லன்னா அவங்க மனசு வருத்தப்படும் இல்லையா?
சோறு போடுறாங்கன்னா போதுமே, இங்கேயே தங்கிடுவீங்களே. அத்தை, நீங்க அங்க வந்து என்ன செய்ய போறீங்க? நான் போறேன், எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு.
உனக்கு நிறைய வேலை இருக்குன்னா நீ கிளம்பு, நான் ஒரு 2 நாள் இருந்துட்டு வரேன்.
பானுமதி, கல்பனா அங்க தனியா வேலை செய்யும் போது உனக்கு இங்க என்ன வேலை? நீ அவ கூட கிளம்பு.
ஏதோ சொல்லுடி Priya, சொல்லு சொல்லு.
வீடு வந்து ஜேஜேன்னு இருந்தது. திடீர்னு எல்லாரும் போயிட்டா வீடு வெறிச்சோடி போயிடும். அதுவும் கல்பனா போயிட்டா எனக்கு ரொம்ப போர் அடிக்கும்.
ஆமா கல்பனா, 2 நாள் இருந்துட்டு போ. வந்த உடனே எதுக்கு போகணும்? சரண், உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா?
அப்படி ஒன்றும் முக்கியமான வேலை ஒன்றும் இல்லை. அப்படியே இருந்தாலும் கல்பனா இங்க இருக்க ஆசைப்பட்டானா எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் இங்க இருந்தே வேலைக்கு போயிட்டு வரேன்.
அதான் மாப்பிள்ள தான் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் உனக்கு என்னம்மா, தங்கிட்டு போ.
ஐயோ அது வந்து
சொல்லுமா.
அதான் பெரியவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்கல்ல, பேசாம தங்கிட்டு போமா.
சரிங்கப்பா.
இங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியாது. ஆபீஸ்ல நிறைய ஃபைல்ஸ் பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால ஆபீஸ் போற வேலையை பார்ப்போம். வாங்க போலாம்.
ஆமா போங்க போங்க.
மாப்பிள, புதுசா ஒரு கவிதை எழுதிருக்கேன்.
மாமா,
அதை யார்கிட்ட படிச்சு காட்டுறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தேன். வாங்க.
ஐயோ, ஏய் Priya.
பானுமதி, நீ தக்காளி சாதம், தயிர் பச்சடி இதெல்லாம் ரொம்ப நல்லா செய்வேன்னு கல்பனா ஒரு தடவை என்கிட்ட போன்ல பேசும்போது சொன்னா.
மாட்டி விட்டுட்டாளா?
சோ இன்னைக்கு நீ தான் சமையல் செய்ய போற.
மாட்டினமா?
என்ன இவ நம்மள மாட்டி விட்டுட்டாளே. இரு கல்லு, உனக்கு வைக்கிற நான் ஆப்பு.
ஏன் பானுமதி, எங்களுக்கு உன் சமையல் சாப்பிடுற அதிர்ஷ்டம் கிடைக்காதா?
ஐயையோ, அதுக்கு என்ன சம்பந்தி? தக்காளி சாதம், தயிர் சாதம், தயிர் பச்சடி, வடை, பாயசம், உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் செஞ்சு போடுற சம்பந்தி. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். கல்லு என்னை விட சூப்பரா சமைப்பா. இல்ல கல்லு,
ஐயோ
மாட்டிக்கிட்டியா? என்ன அப்படி எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறீங்க? நீங்க எல்லாரும் எதிர்பார்க்கறத விட கல்லு நல்ல பிரமாதமா சமைப்பா.
அப்படியா சித்தி?
ஆமா Seetha, நான் எப்ப வேணாலும் சமைக்கலாம். ஆனா கல்லு சமையல் எப்பவாவது தான் கிடைக்கும். அதனால இன்னைக்கு நம்ம கல்லுவே சமையல் செய்யட்டும். என்னமா? அவளுக்கு என்ன வேணாலும் உதவி நான் செய்யறேன். என்னமா?
அப்படின்னா கல்பனாவே இன்னைக்கு சமையல் செய்யட்டும். அவ கைப்பக்குவத்தை நம்மளும் பாத்துருவோமே.
அதுக்கு என்ன? கல்லு, நீ எனக்கு வச்ச அப்ப நான் உனக்கே திருப்பி வச்சுட்டேன். நீ இன்னைக்கு எப்படி சமையல் செய்யறேன்னு நான் பாக்குறேன்.
அப்படின்னா சரி, போ கல்பனா, நீ போய் சமையல் செய். ம்
ஐயோ அம்மா, அது வந்து அது ரெசிபி புக்கு வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேம்மா. அதனால செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
கல்லு பரவாயில்ல, 10 தடவை செஞ்சதுக்கு அப்புறம் 11வது தடவை எதுக்கு புஸ்தகம்?
அதுக்காக தான்.
அப்படி ஏதாவது டவுட்னா நீ இவள வேண்டாம், அத்தை என்கிட்ட கேளு, நான் சொல்றேன்.
கல்பனா போமா, என்ன எனிக்கிற? அதான் அம்மா ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாங்கல்ல.
Priya, உங்க அம்மா மட்டும் இல்ல, நீயும் போ, கொஞ்சம் உதவி செய்.
வேணா அத்தை, நான் ஏதாவது செய்ய போய் அது வேற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? எதுக்கு கல்பனா கைருசியை கெடுக்கணும்? அது என்னமோ சொல்லுவாங்களே, too many cooks spoil the சூப்புன்னு, அப்படி ஆயிடும். அதனால இன்னைக்கு கல்பனாவே குக் பண்ணட்டும், நான் வேற ஏதாவது வேலை செய்யறேன்.
Priya சொல்றது சரிதான் சித்ரா. கல்பனா இன்னைக்கு கிச்சன்ல கம்ப்ளீட்டா உன்னோட தர்பார் தான். நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய். சாப்பாடு ரெடி ஆனதும் கூப்பிடு, நாங்க எல்லாரும் வந்து சாப்பிடுறோம்.
அத்தை, நான் தோண்டின குழியில என்னையே தள்ளி விட பாக்குறீங்களா? உங்களுக்குன்னு தனியா ஸ்பெஷல் சமையல் செய்யற, அதை சாப்பிட்டு நீங்க ஆடுற டான்ஸ் எல்லாரும் பார்த்து ரசிக்கட்டும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயோ, இந்த அத்தை நம்மள நல்லா மாட்டி விட்டுட்டாங்களே. எந்த டப்பால என்ன இருக்குன்னே தெரியல. நான் எப்படி சமைக்கிறது? என்னது?
கல்பனா, இன்னும் சமையல் ஆரம்பிக்கலையா?
இல்ல, இதோ ஆரம்பிக்கிறேன் அண்ணி.
அப்படியா? சரி, வெங்காயம் தக்காளி எல்லாம் நான் நறுக்கி தரேன்.
அண்ணி அண்ணி அண்ணி, இந்த மிளகா பொடி, தனியா பொடி, மஞ்சள் தூள் இதெல்லாம் எங்க வச்சிருக்கீங்க?
சரி, இது புடிங்க, நான் காட்டுறேன். தோ, இது தனியா பொடி, இது மிளகா பொடி, அது மஞ்சள் பொடி.
ம் ஆ ம் ஓகே அண்ணி.
மத்தது எல்லாமே அஞ்சரை பெட்டியில இருக்கு.
ஆ ஓகே.
நல்லா சமைங்க, ஏதாவது தேவைன்னா என்ன கூப்பிடுங்க, சரியா?
ம் சரிங்க அண்ணி, கூப்பிடுறேன்.
கல்பனா, நல்லா சமையல் பண்ணுங்க. எல்லாரும் சப்பு குட்டி சாப்பிடுற மாதிரி பண்ணணும். நானும் உங்களுக்கு உதவி செய்யலான்னு பார்த்தேன்.
ஆ
ஆனா Priya க்கா சொன்ன மாதிரி உங்க ஒருத்தர் கை பக்குவத்துல வந்தாதான் அது சரியா இருக்கும்.
ம் ம்
இங்க பாருங்க, எவ்வளவு நேரம் செலவானாலும் பரவாயில்ல, நல்லா ருசியா செய்யுங்க. என்ன?
ம் சரி, நான் விட்டுருவேனா அண்ணி? என் அத்தை முகத்துல கரிய பூசுறதுக்காக நான் எப்படி சமைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. உங்க சித்தி எனக்கு சமையல் செய்ய தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
சரி, நல்லா செய்யுங்க.
ம் சரி, சமையலா செய்யணும்? இருங்க, எப்படி சமைக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள்.
அம்மா
ஐயோ, ஏன் நீ பயமுறுத்துற?
கத்தாத. சமையல் செய்யற வேலைய கல்பனா தலையில கட்டிட்டு நீ தப்பிச்சிட்ட. என்ன ரொம்ப அறிவாளின்னு நினைப்பா?
அறிவாளி தாண்டி. நான் வேற என்ன பண்றது? நான் இங்க வந்து சமையல் கட்டுல வெந்து சாகணுமா? நான் இங்க ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தா இந்த கல்பனா அவங்க அம்மா கிட்ட தக்காளி சாதம், தயிர் பச்சடி இதெல்லாம் நல்லா செய்வேன்னு என்ன மாட்டி விட்டுட்டா. அதனாலதான் நான் அவளை மாட்டி விட்டுட்டேன். கல்பனா சமையல் கட்டுல வெந்து சாகட்டும்.
ஏன் உன் மருமகளுக்கு நல்லா சமைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கியா?
ஐயோ, அவளுக்கா? சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது பாவம். அவ இந்த சமையல் புஸ்தகத்தை வச்சுக்கிட்டே அப்படியே மாவாட்டிக்கிட்டே இருப்பா.
அம்மா, அவ ஏதாவது செஞ்சு நல்லா சமைச்சிட்டானா அப்புறம் எங்க கல்பனா நல்லா சமையல் பண்றா, நீயும் இருக்கேன்னு சித்ரா அத்தை எனக்கு பூஜை போட போறது கேரண்டி.
கிழிச்சிடுவாள.
Priya, அதுக்கு அவளை விட்டா தானடி?
அப்படின்னா?
அவ என்ன செஞ்சாலும் செய்யட்டும். நாம் அதுல கொஞ்சம் உப்பு காரத்தை போட்டு அப்படியே கரெக்ட் பண்ணிடலாம்.
ஐயோ அம்மா, அதுக்கெல்லாம் நான் வரல.
இத பாரு Priya, நான் வான்னு கூப்பிட்டா நீ வரணும், நான் நில்லுன்னு சொன்னா நீ நிக்கணும்.
இல்லம்மா, நான் வரமாட்டேன். இது கல்பனாக்கு தெரிஞ்சா அவ வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பா. அது மட்டும் இல்ல, அந்த சித்ராத்த நம்மள பேய் போட்டு ஓட்டிடுவாங்க.
எல்லாத்துக்கும் இப்படியே சொல்லிட்டு இருக்காத. என்ன இத பாரு, நாம செய்ய போறது யாருக்கும் தெரிய போறது இல்ல. என்ன அப்படி தெரிஞ்சா கூட நாம சமாளிச்சிடலாம். வா என் கூட வா.
அம்மா
சீக்கிரம் வா.
சூப்பர், வாசனையே ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்பாடா, அம்மா கிட்ட எப்படியாவது நல்ல பேரை வாங்கிடலாம். ஆமா, நம்மள இவ்ளோ தூரம் வேலை வாங்கின அந்த அம்மாவையும் பொண்ணையும் என்ன பண்ணலாம்? ஏதாவது பண்ணணுமே. ஸ்பெஷல் சாப்பாடு ரெடி பண்ணிட வேண்டியதுதான். Super idea. Super. இருங்கடி, என்னையா வேலை வாங்குறீங்க? உங்களுக்கு இருக்கு. என்னையா வேலை வாங்குறீங்க? வாங்க நல்லா சாப்பிடுங்க. ஓகே, உப்பா மிளகாப்படியா? மிளகாப்படி தான் ஃபர்ஸ்ட். காரத்துல கண்ணீர் விட்டு அழுகணும் ரெண்டு பேரும்.
இந்த சாப்பாடு மட்டும் அத்தைக்கும் Priya வுக்கும் கொடுத்துட்டோம்னா இத சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே மூக்கும் வாயும் நல்லா எரியணும். ஓகே ஓகே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அம்மாவை போய் சாப்பிட கூப்பிடலாம்.
உள்ள வா வா. அடியாத்தி, பார்த்தாலே பயமா இருக்கே. இதையா நமக்கு கலந்து வச்சிருக்கா? நெத்திலி, நாங்க சாப்பிடுறதுக்கு மிளகா பொடியும் உப்பையுமா கலந்து வச்சிருக்கே. எங்க கண்ணு கலங்கணுமா? இரு, உன்னை எப்படி கலங்க வைக்கிறேன்னு பாரு, பாத்துக்கிட்டே இரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நல்ல வாசனையா இருக்கே.
போதுமா? போதும் போதும் போதும்.
இன்னைக்கு நாம எல்லாம் கல்பனா சமையல சாப்பிட போறோம்.
ஏமா Seetha, வாமா நீ உட்காரு.
பரவாயில்ல மாமா, நானும் கல்பனாவும் அப்புறமா சாப்பிடுறோம்.
ஓ சரி சரி. அம்மா பானுமதிமா, நீங்க ஏன் உட்காராம இருக்கீங்க? வாங்க வந்து உட்காருங்க.
சமந்தி, கல்பனா சமையல் செஞ்சிருக்கா, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒண்ணு ஆகலைன்னா அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன். என்ன கல்லு?
நம்ம பானுமதிக்கு யாரு மேலயும் எப்பவுமே நம்பிக்கை வர்றதே இல்ல.
கல்பனா, உண்மையிலே நீ தான் சமைச்சியா? ஆமா ரவி, எல்லாமே அவ தான் சமைச்சிருக்கா.
கல்பனா கண்ணு, நீ எப்ப சமைக்க கத்துக்கிட்ட?
ஏய், நம்ம பொண்ணு சாக்லேட் லேடி மாதிரி வீட்டை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தா. இப்ப பார்த்தா இவ்ளோ ஐட்டம் செஞ்சு பெரிய மனுஷன்னு ப்ரூவ் பண்ணிட்டா. வெரி குட் கண்ணா, வெரி.
சரி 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 சரி, சாப்பாட்டை முன்னால வச்சுக்கிட்டு அவ பெருமையை பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? பசி தாங்கல, சீக்கிரம் சாப்பாடு போட சொல்லுங்க.
வா வா வா,
சாப்பிட்டு பாத்துருவோமே.
பரிமாறுமா.
Priya பாத்தியா?
ஐயோ, என்னாச்சு? என்ன
என்னம்மா இது? தக்காளி சாதத்துக்கு உப்புக்காரம் இவ்வளவா போடுவாங்க? வாயில வைக்க முடியல, பத்திக்கிட்டு எரியுது.
ஆமா கல்பனா, நீ செஞ்ச சாப்பாட ஆசையா சாப்பிடலாம் நினைச்சா இப்படி பண்ணிட்டியே.
இல்ல, நான் கரெக்டா தான் போட்டிருக்கேன்.
இதுக்குத்தான் நான் சொன்னேன், உங்க கல்பனா கைருசிய ஒரு நாள் சாப்பிடுறதுக்கே நீங்க இப்படி முகம் சுளிக்கிறீங்களே. நான் டெய்லி சாப்பிடுறேன், நான் என்ன செய்யறது சொல்லுங்க?
ஐயோ அத்தை, நீங்க என்ன சொல்றீங்க?
நான் என்னத்த சொல்றது? உங்க வீட்ல உள்ளவங்களே நீ செஞ்ச சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு உயிர் போய் உயிர் வந்ததை அவங்க கிட்டே கேளு.
என்னது?
சம்மந்திமா, அதனாலதான் இவள மகாராணி மாதிரி உட்கார வச்சு நான் சமையல் செஞ்சு போடுறேன்.
ஐயோ,
பாத்தீங்களா உங்க பொண்ணு எப்படி நலபாகம் செஞ்சான்னு? ஆமா, நீங்க உங்க பொண்ணுக்கு எல்லாம் கத்து கொடுத்து அமிச்சதா சொன்னீங்கல்ல, இதுதான் நீங்க சொல்லி கொடுத்த லட்சணமா?
பானுமதி, வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசாத.
சரி.
என் பொண்ணுக்கு நான் எல்லாமே சரியா தான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
என்னத்த சொல்லி கொடுத்தீங்களோ? அவ சமையல சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நீங்க இப்படி சொல்றீங்களே.
பானுமதி, என்னைக்காவது ஒரு நாள் சமையல் சரியா வராம போலாம், அதுக்கே இப்படி பேசுற தப்பு.
சம்மந்தி, ஒரு நாள் சமையல் கெட்டா சரின்னு சொல்லலாம். தினம் இதுவே போராட்டம்னா என்ன பண்றது?
ஐயோ,
இத பாருங்க, நீங்க சாப்பிட்ட சாப்பாடே இப்படி இருக்குன்னா அவ சமையல் செஞ்ச அழக சமையல் அறைக்கு வந்து பாருங்க. வாங்க வாங்க சம்மந்தி, வாங்க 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 வாங்க.
ம் போமா.
நீ போய் பாருமா, போ. நீ அப்படியே முடிச்சிட்டு நிக்கிற, போ. வா, வாங்க வாங்க, போங்க, போய் பாருங்க.
போமா.
சரி, இனிமே இங்க எதுவும் வேலைக்காகாது போல இருக்கு. வாங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம் வாங்க.
ச்சே, இத பாருங்க பாருங்க, எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. ச்சே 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 ச்சே.
ஐயோ, ஐயோ, என்ன இது?
இங்க பாருங்க சம்மந்தி, சமையல் அறையை இந்த அளவுக்கு யாராவது கேவலப்படுத்த முடியுமா? இத உங்க பொண்ணுதான் செஞ்சிருக்கா.
ஐயோ
கல்பனா, என்னது இது? கிச்சனை இவ்ளோ அசிங்கமா ஹேண்டில் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
ஐயோ அம்மா, இது அம்மா, சத்தியமா சத்தியமா இதெல்லாம் நான் செய்யவே இல்லம்மா. ஐயோ, இது யார் செஞ்சிருப்பா?
ஹலோ கல்பனா, வேற யார் செய்வா? நீ தானே சமையல் அறையில இருந்த. உன்னை தவிர வேற யார் வந்தா?